sattai muni siddhar கைலாயத்துக்கு போய் கம்பளி சட்டை அணிந்தவரா தமிழகத்துக்கு திரும்பி வந்ததால கைலாய கம்பளி சட்டை முனிநாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் சிங்கள நாட்டு தேவதாசி மங்கைக்கு பிறந்தவர். அந்த மங்கையுடைய கணவர் தமிழருங்கிறதுனால பிழைப்பை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. சட்டைமுனியோட பெற்றோர் விவசாய கூலிகளா தங்களோட பிழைப்பை நடத்தி வந்தாங்க. சட்டைமுனி கோயில்களில் யாசகம் பெற்று பெற்றோரை காப்பாத்தினார். திருமணம் செஞ்சுக்கிட்டு குடும்பம் நடத்தி பிள்ளைகளும் பெற்றார். ஒரு நாள் இந்தியாவோட வடகோடியிலிருந்து வந்த சங்கு பூண்ட சன்னியாசி ஒருவரை சட்டைமுனி சந்திச்சார். அவரால் கவரப்பட்டு அவருடனேயே வடநாட்டுக்கு போய் அந்த தவ யோகியுடைய தவ குடிலிலேயே கொஞ்ச காலம் வாழ்ந்து வந்தார். அந்த சன்னியாசியோடு கைலாயம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கால்நடையாகவே சுற்றி வந்தார். அந்த ஞான குருவே சட்டைமுனியுடைய முதல் வழிகாட்டி. ஞான வேட்கை மிகுதியாக இருந்த சட்டைமுனிய போகரை சந்திக்குமாறு சொல்லி அவருக்கு ஞான உபதேசம் செஞ்சுட்டு போனாரு அந்த சித்தர். அதுக்கப்புறம் போகர்கிட்ட தீட்சை பெற்று சித்த நெறியில ஈடுபட்டார். சித்தரான பிறகு கருவூரார் தொடர்பும் கொங்கணவர் தொடர்பும் பெற்றார். கடைசியா அகத்தியர்கிட்ட தீட்சை பெற்று நிறைநிலை சித்தரானார். சித்தர்களுடைய ரகசியங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிறபடி வெளிப்படையாகவே தீட்சாவிதி அப்படிங்கிற நூலை சட்டைமுனி எழுதினார். அதை பத்தி ரோம ரிஷி கோபமா விமர்சனம் செஞ்சார். இதனால தலைமை சித்தரான திருமூலர் அந்த நூலையே கிழிச்செறிஞ்சிட்டார். தம்ம பழி வாங்கிறதுக்காக சட்டைமுனி தம்முடைய நூல்களை கிழிச்சிடுவாரு அப்படின்னு நினைச்ச ரோம ரிஷி தம்மோட நூல்களை எல்லாம் தம்மோட குருவான காகபுஜண்டர்கிட்ட கொடுத்தாரு. காகபுஜண்டரும் அதை தம்முடைய காக்கை சிறகுகளில் பத்திரமா மறைச்சு வச்சிருந்து அகத்தியர்கிட்ட கொடுத்தாரு. சட்டைமுனி இப்படி வெளிப்படையா ஞான நூல்களை எழுதுறத தடை செய்யறதுக்காக சித்தர்கள் ஒன்று கூடி சித்தர் கூட்டத்துடைய தலைவரான சிவபெருமான் கிட்ட போய் புகார் செஞ்சாங்க. கைலாய திருச்சபையில சிவபெருமானுடைய முன்னிலையில இவரை பற்றி விசாரணை நடைபெற்றதாகவும் அந்த விசாரணையுடைய முடிவுல சட்டைமுனியோட நூல்களை குகையில வைத்து பாதுகாக்கும்படி சிவபெருமான் உத்தரவிட்டதாகவும் சொல்லப்படுது. சட்டைமுனி கால்நடையாகவே பல ஊர்களையும் சுற்றி கொண்டு வர வழியில ஒரு இடத்துல ஸ்ரீரங்கம் கோவிலுடைய கோபுர கலசங்கள் தெரிகிறத பார்த்தாரு. இரவு வரதுக்குள்ள எப்படியோ அரங்கனை தரிசிச்சிடணும் அப்படிங்கிற ஆர்வத்துல அதிவேகமா நடந்தார். அவரு கோவில் வாயில அடைஞ்சப்ப நள்ளிரவு வழிபாடும் முடிஞ்சு கோவில் கதவுகள் மூடப்பட்டிருந்துச்சு.
மிகுந்த தாபத்தோடு கோயில் வாயில்ல நின்னுக்கிட்டு ரங்கா ரங்கா ரங்கான்னு 3 முறை கூவுனாரு. அவர் அழைத்த மாத்திரத்துல கோவில் மணிகள் அடிச்சுது. மேலதாளங்களும் முரசுகளும் முழங்குச்சு. கோவில் கதவுகள் தாமாகவே திறந்துக்குச்சு. நடு இரவுல அந்த பேரொளிகளால எழுப்பப்பட்டு ஊர் மக்களும் அர்ச்சகர்களும் திரண்டு கோவிலுக்கு வந்தாங்க. கோவில் கதவுகள் திறந்திருந்துச்சு. ரங்கனுக்கு பக்கத்துல சட்டைமுனி அமர்ந்திருந்தார். ரங்கனுடைய ஆபரணங்களும் சங்கு சக்கரங்களும் சட்டைமுனி மேல இருக்கிறத பார்த்தாங்க. அர்ச்சகர்கள் சட்டைமுனி மேல இருந்த அணிகலன்களை எல்லாம் கழற்றி ரங்கனுக்கு அணிவித்து விட்டு அவரை திருடன்னு அரசனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாங்க. அவரை அரசன் விசாரிச்சப்ப அவரு எனக்கு எதுவும் தெரியாது, ரங்கனுக்குத்தான் தெரியும்னு சொன்னார். அரசனோட ஆணைப்படி அவரை கோவிலுக்கு இழுத்துட்டு போய் ரங்கனுக்கு முன்னாடி நிறுத்தினாங்க. சட்டைமுனி தம்ம மறந்து ரங்கா ரங்கான்னு 3 முறை கத்துனாரு. உடனே கோவில் மணிகள் ஒலிச்சுது. மேலதாளங்களும் முரசுகளும் முழங்குச்சு. ரங்கன் சிலை மேலிருந்த ஆபரணங்களும் சங்கு சக்கரங்களும் தாமாகவே கழன்று வந்து சித்தரை அலங்கரிச்சுது. அடுத்த நொடியில சட்டைமுனி ஒளிமயமா மாறி ரங்கனோடு கலந்தாரு. திருவரங்கத்துல சட்டைமுனியே ரங்கனா இருந்து அருளாட்சி செஞ்சு வராருன்னு வைணவ பெரியார்கள் கருதுறாங்க. சைவ பெரியார்கள் சட்டைமுனி சீர்காழியில சிவப்பரம்பொருளாயிருந்து அருள் புரிந்து வராருன்னு கருதுறாங்க.